என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
மொழி என்னும் கருவறையில் மூத்த மகளாய் பிறந்த என் தமிழ் மொழியே, இன்று தமிழ் என்னுடைய தாய்மொழி என தயங்காமல் அனைவரும் சொல்லி பெருமை கொள்ளும் வகையில் தமிழுக்கு பெருமை சேர்த்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பெரியார் அண்ணா வழியில் கலைஞரின் சாதனைகள் என்ற தலைப்பில் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தந்தை பெரியாரின் தொண்டர், பேரறிஞர் அண்ணாவின் அன்பு தம்பி, பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் கொண்டவர் கலைஞர். கலைஞர் ஒரு அதிசய பிறவி. அவர் செய்த நன்மைகளையும் சமுதாயத்தில் அவர் ஏற்படுத்திய தாக்கத்தையும் இம்மி அளவும் அசைக்க முடியாது. கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் தமிழகத்தில் உட்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டன. அவருடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டவை இன்றளவும் தலைமுறைகளை கடந்தும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. விதை விதைத்தவர் தந்தை பெரியார், அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா, மரமாக வளர்த்தவர் நம்முடைய கலைஞர். பெரியார் பெண்ணியம் பேசினார், கலைஞர் அதை சட்டமாக்கினார், பெண்களுக்கு சொத்துரிமை உண்டென்று. என்னுடைய தம்பிகள் நான் சொல்வதை செய்து முடிப்பார்கள், ஆனால் தம்பி கருணாநிதி ஒருவர் மட்டும்தான் நான் சொல்லாமலேயே செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர் என அறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பட்டவர் தான் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்பிற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் அண்ணாவும் கலைஞரும் தான். வீட்டிற்கு எப்படி திட்டமிட்ட வாழ்வு தேவையோ அதை போலவே நாட்டிற்கு திட்டமிட்ட சாதனை தேவை. நோக்கம், திட்டம் மிக அவசியம். திட்டமிடாதது எதுவும் சரியாக அமையாது. 1969 மாநில மத்திய உறவுகளை ஆய்வதற்கு நீதிபதி ராஜமன்னார் தலைமையில் குழு அமைத்து அக்குழுவின் பரிந்துரைகளை ஏற்று 1973 மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஏற்றினார் கலைஞர். இந்த தீர்மானத்தை அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அனுப்பி மாநில உரிமைகளுக்கு வித்திட்ட முதல் முதலமைச்சர் கலைஞர் என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்று மாநிலங்களுக்கு உரிமைகள் வேண்டும் என்று ஆந்திரா தொடங்கி டில்லி வரை கேட்க முடிகிறது என்றால் அதற்கு முன்னோடி நம்முடைய கலைஞர் தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. விமர்சனமே இல்லாத அரசியல் தலைவர்கள் உலகில் எங்கும் கிடையாது. ஆனால் நம்முடைய கலைஞரை தனிப்பட்ட முறையில் தாக்கியவர்கள் தமிழக அரசியலில் ஏராளம். அப்படி தாக்கியவர்களை நேரில் கண்டாலும் நலம் விசாரிப்பதுதான் கலைஞருடைய உயரிய பண்பு. இலக்கியவாதிகளையும் கல்வியாளர்களையும் மதித்து போற்றக்கூடிய மாண்பு கலைஞருக்கே உரிதானது. கலைஞருடைய சாதனைகளை பட்டியலிட ஒரு மேடை போதாது, இங்கு கொடுக்கப்பட்ட நேரமும் போதாது. பெருங்கடலில் இருந்து அலசி எடுக்கப்பட்ட ஒரு சில முத்துக்கள் இதோ. இந்தியாவிலேயே முதன் முதலில் காவல்துறை ஆணையம் அமைத்தவர், கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தவர், பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு மையம் அமைத்து கொடுத்தவர், முதன் முதலில் கண் சிகிச்சை முகாம்களை தொடக்கி வைத்தவர், திருக்குறளை பேருந்தில் அச்சடித்து வள்ளுவருக்கு குமரியில் சிலை வைத்து தொல்காப்பியர் பூங்கா, அண்ணா நூற்றாண்டு நூலகம், தமிழ் தாய்க்கு கோயில், தமிழ் வளர்ச்சிக்கென்று தனித்துறை, தமிழ் அறிஞர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்கியது, கட்டாய பாடமாக தமிழ், போக்குவரத்துக்கென்று தனித்துறை, மின்சாரம் கிராமங்களுக்கு சென்றடைய வழித்தடம், சிட்கோ சிப்காட், பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்கள் சுய உதவிக்குழு, சமத்துவபுரம், உழவர் சந்தை, மாவட்ட தலைநகரங்களில் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, உலக செம்மொழி மாநாடு, சென்னை டைடல் பார்க், ஏன் நம்முடைய கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம். அது மட்டும் இல்லாமல் சுதந்திர தினத்தன்று மாநில முதலமைச்சர்களும் தேசிய கொடியை ஏற்ற வழிவகை செய்தது என கலைஞருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பதை விட அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் முக்கியம். ஆம், உண்மைதான். கலைஞருடைய வாழ்க்கை நாம் அனைவரும் மட்டும் அறிய வேண்டிய பாடம் அல்ல, இனி வரும் தலைமுறையினரும் அறிய வேண்டிய பாடம். ஒரு முறை நம்முடைய கலைஞர் அவர்கள் பத்திரிகையாளர் விஜய் டிவி நீயா நானா கோபிநாத் அவர்களுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் தொகுப்பாளர், சிகரத்தை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க உங்களுக்கு அடிப்படையாக இருந்தது எது என்று கேட்க, அதற்கு கலைஞரோ சுயமரியாதை ஒன்றுதான் என்றாராம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தவரை திருப்புமுனையாக நீங்கள் எதை கருதுவீர்கள் என்ற கேள்விக்கு, என்னுடைய வாழ்க்கையில் திருப்புமுனையாக இருந்தது நான் தந்தை பெரியாரை சந்தித்தது, தொடர்ந்து பேரறிஞர் அண்ணாவை சந்தித்தது தான் என்றாராம் நம்முடைய கலைஞர் அவர்கள். அந்த பேட்டியில் எனக்கு மிகவும் பிடித்தது கலைஞர் ஓய்வு குறித்து பேசியதுதான். நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்பவர், ஓய்வை ஒரு போதும் விரும்பாதவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் ஓய்வை விரும்பாமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்த ஒரு தலைவர். இவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனும் கற்க வேண்டிய பாடம். திராவிட கழகம் மேடை பேச்சுக்கலையை பிரபலப்படுத்திய பிறகுதான் இங்கு வடமொழி சொற்களுக்கு இணையாக நல்ல தமிழ் சொற்களை மக்கள் பயன்படுத்த தொடங்கினார்கள். இன்று மேடை பேச்சாளர்களாக இருக்கும் பலருக்கும் திராவிட கழகம் நடத்திய பேச்சு போட்டி தான் தொடக்க புள்ளியாக இருந்திருக்கும். இன்று உங்கள் முன் நிற்கும் நானும் பள்ளி பருவம் தொடங்கி திராவிட கழகம் நடத்திய பல பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு என் பேச்சை மெருகேற்றி இன்று கல்லூரி வரை ஒரு பேச்சாளராக என்னை வளர்த்ததில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும் பங்கு உண்டு என்பதனை இத்தருணத்தில் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க கலைஞரின் புகழ், தொடர்க திராவிட இயக்கத்தின் பணிகள். நன்றி, வணக்கம்.